Hi friends, this is from Balamith TNPSC Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா geography யில் நம்ம சிலபஸ் படி நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அமைவிடம், ஸோ அமைவிடம்ன்றது குரூப் 4ல் புவியோட அமைவிடம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. குரூப் 4, குரூப் 2, குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா வெறும் அமைவிடம் மட்டும் இருக்கும். ஸோ அமைவிடம்னு மட்டும் இருந்தால் நீங்கள் புவியோட அமைவிடமா, இந்தியாவோட அமைவிடமா, இல்லை தமிழ்நாட்டோட அமைவிடமான்னு சொல்லி நம்ம எது படிக்கிறதுன்னு தெரியாது. ஸோ மூணையுமே படிச்சுக்கிறது பெட்டர். ஸோ அந்த சிலபஸை நீங்கள் geography சிலபஸை எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு அமைவிடம் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அமைவிடமில் நம்ம போன வீடியோவில் புவியோட அமைவிடம் எங்கே இருக்குது? ஸோ புவி வந்து பார்த்திங்கன்னா சூரிய குடும்பத்தில் மூன்றாவது கோளாக இருக்குது. ஸோ அந்த சூரிய குடும்பம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பால்வெளி அண்டத்தில் இருக்குது. அந்த பால்வெளி அண்டம் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அண்டத்தில் இருக்குது. அண்டம் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பேரண்டத்துக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்கள், அதோட தொடர்ச்சி தான் இது. ஸோ இந்த வீடியோவில் அந்த அமைவிடத்துலேயே பார்ட் 2 தான் இது. ஸோ இதில் என்னென்னா இந்தியாவோட அமைவிடம் பற்றி பார்க்குறோம். இந்த இந்தியாவோட அமைவிடம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னா 10th புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. 10th first லெசனே அதான் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவோட அமைவிடம் ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா அறிமுகம். இந்தியா பார்த்தீங்கன்னா பரப்பளவில் உலகத்திலேயே 7வது பெரிய நாடாக வந்து இருக்குதான். ஸோ ஆசிய கண்டத்திலேயே 2வது பெரிய நாடாக இது வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏனைய ஆசிய பகுதிகளிலிருந்து இமயமலையால் பிரிக்கப்பட்டும் இது வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவின் நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர் இருக்குதா. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? இது புவியின் மொத்த பரப்பளவில் 2.4% சொல்லி சொல்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புவியோட அமைவிடம் படிக்கலனாலும் பரவாயில்ல, இந்தியாவோட அமைவிடத்திலிருந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த அமைவிடம்ன்ற ஹெட்டிங்க்கு இந்தியாவோட அமைவிடம், தமிழ்நாட்டோட அமைவிடம் இந்த ரெண்டுமாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து படிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, உலகில் உள்ள பல நாடுகளை விடவும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் பரப்பளவில் பெரியவைகளாக இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவின் நில மற்றும் நீர் எல்லைகள் இந்தியாவில் 15,200 கிலோமீட்டர் நில எல்லைகளையும் இது வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வடமேற்குல பார்த்தீங்கன்னா இது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானுடனும், வடக்கில் சீனா, நேபாளம், பூடானுடனும், கிழக்குல வங்காளதேசம் மற்றும் மியான்மர் நாடுகளுடனும் இது வந்து நில எல்லையை பகிர்ந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியா வடமேற்குல யாரோட பகிர்ந்து இருக்குது, வட கிழக்குல அதாவது கிழக்குல யாரோட பகிர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் எவ்வளோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ எவ்வளோ பகிர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4156 கிலோமீட்டர் பகிர்ந்திருக்கான். ஸோ நில எல்லையையும் குறுகிய எல்லையை யார் கூட பகிர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடன் 106 கிலோமீட்டர் நில எல்லையும் இது வந்து கொண்டுள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இந்தியா தெற்கில் இந்திய பெருங்கடலாலும் கிழக்கில் வங்காள விரிகுடாவாலும் மேற்கே அரபிக்கடலாலும் சூழப்பட்டு சுமார் 6100 கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை மூன்று பக்கங்களில் இது வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 7516.6 கிலோமீட்டர்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா பாக் நீர் சந்தின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்தியாவும் உலகமும். இந்தியாவின் அமைவிடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு மத்தியிலும் ஆசியாவின் தென் பகுதியிலும் இது வந்து அமைஞ்சிருக்கு. இந்திய பெருங்கடல் வழிப்பாதை மேற்கிலுள்ள ஐரோப்பிய நாடுகளையும் கிழக்காசிய நாடுகளையும் இணைத்து இந்தியாவிற்கு அமைவிட முக்கியத்துவத்தை வந்து அளிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மேற்கு கடற்கரை மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும் பாலமாகவும், கிழக்கு கடற்கரை தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகளுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொள்ளவும் இது வந்து உதவி புரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு கண்டமா துணை கண்டமான்னு கேட்கலாம். இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு துணைக்கண்டம். ஸோ அதை துணைக்கண்டம். அப்போ கண்டம், நம்மளோட கண்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா கண்டம். ஆசியா கண்டத்துக்குள்ளே தான் இந்தியா வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ்லேயே தெரியும். ஸோ மொத்தம் உலகத்தில் இருக்கக்கூடிய கண்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ நம்மளோட கண்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா எந்த கண்டத்தில் இருக்குது? ஆசியா கண்டத்தில் இருக்குது. ஸோ அந்த ஆசியா கண்டத்தில் இந்த இடத்துல தான் நம்ம இந்தியா வந்து இருக்குது. ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். சரிங்களா? ஸோ மேப் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே அது மனசில் வந்து பதிஞ்சிரும். ஸோ இந்தியான்றது அப்போ என்னது? ஒரு துணைக்கண்டம். பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூடான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ எதனாலன்னு சொல்லி பாருங்க. இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள் மற்றும் மனித வளங்கள் போன்றவற்றில் ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய வேறுபாடுகளை கொண்டுள்ளதால் இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம்னு அழைக்கப்படுது. ரொம்ப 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 இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனுமே முக்கியமானது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, அமைவிடமும் பரப்பளவும். இந்தியா பார்த்தீங்கன்னா 8 டிகிரி 4 டேஸ் வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 டேஸ் வட அட்சம் வரையிலும், 68 டிகிரி 7 டேஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 டேஸ் கிழக்கு தீர்க்கம் வரையிலும் இது வந்து பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து அட்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுமையுமே பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு அரைகோளத்தில் வந்து அமைந்திருக்கா. இந்தியாவின் தென்கோடி பகுதியான முன்பு பிக்மிலியன் என்று அழைக்கப்பட்ட இந்திரா முனை 6 டிகிரி 45 டேஸ் வட அட்சத்தில் அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி என்ன சொல்கிறாங்கன்னா குமரி முனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. வடமுனையை இந்திரா கோளுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா வடக்கே லடாக்கில் உள்ள இந்திரா கோள் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை 3214 கிலோமீட்டர் நீளத்தையும், மேற்கே குஜராத்தில் உள்ள ரான் ஆஃப் கட்ச் முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை 2933 கிலோமீட்டர் நீளத்தையும் இது வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து 23 டிகிரி 30 டேஸ் வட அட்சமான கடகரேகை பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மையமாக அமைந்து தென்பகுதி வெப்பமண்டலமாகவும் வடபகுதி மிதவெப்ப மண்டலமாகவும் இரு பெரும் பகுதிகளாக பிரிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 மாநிலங்களாகவும் 8 யூனியன் பிரதேசங்களாகவும் நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவோட திட்ட நேரம் பாருங்க. மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ 30 தீர்க்க கோடுகளை வந்து கொண்டுள்ளதா. இந்தியாவின் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசத்தில் மேற்கில் உள்ள குஜராத்தை காட்டிலும் 2 மணி நேரம் முன்னதாகவே சூரியன் வந்து உதயமாகுதா. இந்த நேர வேறுபாட்டை தவிர்ப்பதற்காக தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகையான 83 டிகிரி 30 டேஸ் கிழக்கு தீர்க்க ரேகையின் தலா நேரம் இந்திய திட்ட நேரமாக வந்து எடுத்துக்கொள்ளப்படுதான். இத்தீர்க்க ரேகை பார்த்தீங்கன்னா எது வழியாக செல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மிர்சாப்பூர், அதாவது இப்போ அலகாபாத்துன்னு சொல்லி அலகாபாத்தில் இருக்கக்கூடிய மிர்சாப்பூர் வழியாக தான் செல்லுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய திட்ட நேரமானது கிரீன்விச் திட்ட நேரத்தை விட 5 மணி 30 நிமிடம் இது வந்து முன்னதாகவே வந்து செல்லுதான். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமராவதி நகர். ஆந்திர பிரதேசத்தின் தலைநகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமராவதி நகர். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி 2024 வரைக்கும் ஹைதராபாத் நகரம் மற்றும் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் தலைநகராக இருக்கும். ஸோ ஹைதராபாத் வந்து எது ஆந்திர பிரதேசத்துக்கும் தெலுங்கானாவுக்கும் தலைநகரமாக இருக்கும் 2024 வரைக்கும், சரிங்களா? 2024 மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மாற்றிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவோட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் எங்கெங்கே கொடுத்துருக்கு. இந்த கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் மாநிலங்கள், ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க, பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் என்னதுன்னா யூனியன் பிரதேசங்கள். சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவோட அமைவிடம் வந்து முடிஞ்சுச்சு. சரிங்களா? இந்தியாவில் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவோட அமைவிடம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டோட அமைவிடம் பார்ப்போம். இந்த தமிழ்நாட்டோட அமைவிடம்ன்றது ஹிஸ்ட்ரி, அதாவது சாரி geography லையும் கவர் ஆகும். யூனிட் 8 அண்ட் யூனிட் 9. சரிங்களா? தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனில் கவர் ஆகும். ரொம்ப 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 முக்கியமான டாபிக். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு வீடியோஸ் கொடுத்துருப்பேன் புவியோட அமைவிடம்னு சொல்லி. நீங்கள் அது படிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்தியாவோட அமைவிடம் தமிழ்நாட்டோட அமைவிடம் கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. அதில் தமிழ்நாட்டோட அமைவிடம் ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டோட அமைவிடம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.